الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن نبينا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. وبعد، قال الله تعالى: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. அளவிலா கருணையும் இணையில்லாத கிருபையுடைய எல்லா வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் தோழர்கள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் பொழிந்து கொண்டிருக்கிறோமா. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் என்கின்ற தலைப்பில் ஒரு சுருக்கமான விளக்கத்தை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் என்று அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அல்லாஹ்வுடைய தூதர். இதுதான் இஸ்லாத்தின் கொள்கைகளுக்கான அடிப்படை தாரக மந்திரமாகும். இதில் இருந்து என்னென்ன உண்மைகளை எல்லாம் அடிப்படைகளை எல்லாம் ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும் என்கின்ற அந்த விளக்கங்கள் பிறக்கின்றன. இஸ்லாத்துடைய இந்த ஓரிரை கொள்கையும் தூதுத்துவ கொள்கையும் இதில் இருந்து ஏற்படக்கூடிய எல்லா விதமான நம்பிக்கை கோட்பாடுகளும் அறிவுபூர்வமானவை, ஏற்றுக்கொள்வதற்கு எளிமையானவை என்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயும் முஸ்லிம் அல்லாத பிற மதத்தை சார்ந்த மக்களுக்கு மத்தியிலேயும் இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய தத்துவார்த்தங்கள் மனம் கவர்ந்து கொண்டே செல்லக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்றோம்.
பிற மதங்களை சார்ந்த ஆண்களும் பெண்களும் அதிக அளவிலே நம்முடைய நாடுகளிலேயும் இங்கே சவுதி அரேபியாவிலே வேலை வாய்ப்பை தேடி வந்திருக்கக்கூடிய இடங்களிலேயும் அதிக அளவிலே இஸ்லாத்திலே அவர்கள் இணைவதை பார்க்கின்றோம். இதன் அடிப்படை காரணம் இந்த இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் எளிமையாயிருக்கின்றன, ஆதாரப்பூர்வமாயிருக்கின்றன, பகுத்தறிவுக்கு இசைந்ததாயிருக்கின்றன என்பதான் காரணமாகும். இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கைகள், நம்பிக்கைகள் 6 அம்சங்களை கொண்டதாக இருக்கின்றன. ஒன்று, இறைவனை நம்புதல், அவனுடைய மலக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு படைப்பினத்தை நம்புதல், இறை வேதங்களை நம்புதல், இறைவன் அனுப்பி தந்த இறை தூதர்களை நம்புதல், இறுதி நாளை நம்புதல், நன்மை தீமை யாவும் இறைவனால் நிர்ணயிக்கப்பட்ட விதியின் அடிப்படையிலேயே நிகழ்கின்றன என்று விதியை நம்புதல், மனிதன் இன்னொரு உலகத்திலே மீண்டும் உயிருடன் எழுப்பப்பட்டு கேள்வி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவான் என்று நம்புதல். இந்த 6 அடிப்படை நம்பிக்கைகள் நம்முடைய இன்றைய உரையில் விளக்கத்திற்கு உட்படுத்தப்படக்கூடியவையாக இருக்கின்றன. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு இறைவனை நம்புதல் என்பது இந்த பேரண்டம் முழுவதையும் படைத்து பரிபாலித்து காத்து வரக்கூடிய ஒரு இரட்சகன் இருக்கின்றான். அவன்தான் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். அவன்தான் இந்த உலகத்துள்ள எல்லா ஜீவராசிகளையும் படைத்தவன். அந்த எல்லா உயிரினங்களை காட்டிலும் சிறந்த மேன்மைக்குரிய ஒரு படைப்பாக மனித குலத்தை படைத்தவன். இந்த மனிதர்களை படைத்து அவர்கள் வாழ்வதற்கான வாழ்வாதாரங்களை, உண்பதற்கு உணவும், உடுத்துவதற்கு ஆடையும், தங்குவதற்கு வீடும், இன்ன பிற எல்லா சாதனங்களையும் அந்த இறைவன், அந்த வல்லமை கொண்டவன் வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். இப்படி ஒரு இறைவனை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கின்ற பொழுது பிற மதத்தவர்களிலே சிலரும் முஸ்லிம்களிலே சிலரும் பிற மதத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படி பல கடவுள்கள் இருக்கின்றார்களோ அதே போல முஸ்லிம்களுக்கென்று ஒரு கடவுள் இருக்கின்றார், அவருடைய பெயர் அல்லாஹ் என்று அவர்களுக்கு தனி கடவுள்கள், நமக்கு ஒரு தனி கடவுள் என்று ஒரு தவறான ஒரு பார்வையை வைத்திருக்கின்றார்கள். இன்னும் சில பிற மத சகோதரர்களை சார்ந்தவர்கள் முஸ்லிம்களுக்கு என்று இருக்கக்கூடிய அந்த கடவுள் வேறு, அல்லாஹ் சாமி என்று சாமி சிலைகளோடு சாமி என்கின்ற அந்த வார்த்தையை சொல்வது மாதிரி அல்லாஹ் அந்த வார்த்தையோடு சேர்த்து சொல்லி வைத்து இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஓரிரை கொள்கையை தப்பும் தவறுமாக புரிந்து வைத்திருக்கின்றார். ஆனால் இஸ்லாம் அவ்வாறு அல்லாஹ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இறைவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானவன் என்று சொல்லவில்லை. நான் ஆரம்பத்திலே ஓதி காட்டிய திருமறையுடைய ஒரு வசனம், இறைவனை நம்புங்கள், அவனுக்கு பிற போலி தெய்வங்களை இணையாக்கி வணங்காதீர்கள், அவனுக்கு நன்றி விசுவாசத்தோடு வாழுங்கள் என்று சொல்ல வரக்கூடிய அந்த வசனத்திலே இந்த ஏக இறை கொள்கையை, ஓரிரை தத்துவத்தை எப்படி குர்ஆன் விளக்கித் தருகின்றது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இறைவன் சொல்கின்றான், யா அய்யுஹன்னாஸ் உஅ்புது ரப்பக்கும், ஓ மனிதர்களே உங்கள் இரட்சகனை நீங்கள் வணங்குங்கள். அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும், உங்களையும் அவன்தான் படைத்திருக்கின்றான், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்து சென்ற உங்களுடைய மூதாதையர்களையும் அவன்தான் படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட படைப்பாற்றல் மிக்க வல்லமை கொண்ட அந்த இறைவனை வணங்குங்கள். லஅல்லக்கும் தத்தகூன், இப்படி அவனை வணங்கி வழிபடுவது மூலமாக, அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது மூலமாக நீங்கள் பயபக்தியாளர்களாய் நீங்கள் திகழலாம். அவனுடைய சினத்திற்கு நீங்கள் ஆளாகாமல் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இன்னும் அந்த இறைவனுடைய பண்பை குர்ஆன் விவரமாக சொல்கின்றது. அல்லதி ஜஅலலக்கும் அல்லர்த ஃபிராஷன் வஸ்ஸமா பினா, இந்த பூமியை விரிப்பாக ஆக்கினான், அந்த வானத்தை முகடாக ஆக்கினான். வன்சல மினஸ் ஸமாஇ மான், வானத்திலே இருந்து மழை நீரை இறக்கி அருளினான். ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமாஇ ரிஸ்கன் லக்கும், அதன் மூலமாக இந்த பூமியிலே உங்களுக்கு அஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும், இந்த பூமியிலே உங்களுக்கு தாவரங்களை தானியங்களை உற்பத்தி செய்து உங்களுக்கு ரிசுக்காக வழங்கினான். இப்படிப்பட்ட வல்லமை கொண்ட இறைவனை நீங்கள் நம்புங்கள், அவனை வணங்குங்கள். ஃபலா தஜஅலு லில்லாஹி அந்தாத வஅன்தும் தஅலமூன். அந்த ஏக இறைவனாகிய வல்ல நாயனாகிய அல்லாஹ்வுக்கு இணை கடவுளர்களை, போலி தெய்வங்களை உருவாக்கி இணையாக்காதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே இந்த ஒரு தவறை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். ஆக இந்த உலகம் முழுவதும் மனிதர்கள் வாழ்வதற்கான உணவை மேகத்து மழையை இறக்கி இந்த பூமியில் தானியங்களை உற்பத்தி செய்து இறைவன் வழங்கிக் கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட வல்லமை கொண்ட இறைவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமான கடவுள் என்று எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? அவன் எல்லா மனிதர்களுக்கும் உணவு அளிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை கொண்டவன். இந்த பூமியில் இந்த வானத்தில் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடியவன் அவன் ஒருவன்தான் உண்மையிலேயே இந்த பேரண்டம் முழுவதையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றான். அதற்கான வல்லமை அவனிடம் இருக்கிறது. அவன் ஒருவன்தான் வணக்கத்துக்குரியவன் என்று அவனை வணங்கும்படியாக, அவனை விசுவாசம் கொள்ளும்படியாக, அவனுக்கு நன்றி செலுத்தி வாழும்படியாக குர்ஆன் சொல்கின்றது. இறைவன் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் எல்லோரும் அவனை வணங்கி வழிபடுகின்றார். ஒரு நாளைக்கு 5 நேரம் கடமையான தொழுகைகளை நிறைவேற்றுகின்றார். அதிலே அவர்கள் இந்த பூமியிலே வாழும்படியான நேர்வழியை எங்களுக்கு வழங்கிட வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இறைவன் நமக்கு உணவு வழங்கி வாழ்வாதாரங்கள் வழங்கி வாழ்வதற்கு வசதி செய்திருக்கின்றானோ அதே இறைவன் நாம் எப்படி ஒரு நெறி சார்ந்து நல்ல அடியார்களாக நல்ல மக்கள்களாக வாழ வேண்டும் என்கின்ற நேர்வழியையும் அவன்தான் வழங்குவதற்கான வல்லமை கொண்டவன். எனவே ரிசுக்கை அவன் தருகின்றான். நீங்கள் எப்படியேனும் வாழ்ந்துவிட்டு எந்த ஒரு நெறியையும் பின்பற்றியோ அல்லது பின்பற்றாமலோ எப்படியாவது நீங்கள் வாழ்ந்து சென்று கொண்டிருங்கள் என்று இறைவன் விட்டுவிடவில்லை. இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நெறியை, ஒரு வழிகாட்டலை நீங்கள் சார்ந்து வாழ வேண்டும் என்கின்ற வகையிலே இறைவன் தான் நேர்வழியை வழங்குகின்றான். அதைத்தான் ஒவ்வொரு முஸ்லீமும் தினமும் நிறைவேற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய தொழுகையில் அவன் ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறான், இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரான வழியிலே செலுத்துவாயாக, ஒரு நெறி சார்ந்த வாழ்க்கையை வாழும்படியாக செய்வாயாக, நேர்வழி காட்டுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றான். எந்த இறைவன் ரிசுக்கு வழங்கி, உணவு வழங்கி, வாழ்வாதாரங்கள் வழங்கி நம்மை வாழ வைத்திருக்கின்றானோ அந்த இறைவனிடத்திலே நெறி சார்ந்து வாழ்வதற்கான வழிகாட்டுதலை கேட்க வேண்டும் என்று தொழுகையின் வாயிலாக, அதில் ஓதுகின்ற வேதத்தின் வாயிலாக இஸ்லாமுக்கு கற்றுத் தருகின்றது. இதற்கு பதிலடியாக இறைவன் என்ன சொல்கின்றான்? எந்த ஒரு நேர்வழியை, சிராத்துல் முஸ்தகீமை என்னிடத்திலே கேட்கின்றாயோ முஸ்லிமே, அந்த சிராத்துல் முஸ்தகீம், அந்த நேர்வழியை இதோ நான் வழங்கக்கூடிய குர்ஆன் என்கின்ற வேதத்தின் வாயிலாக நீ பெற்றுக்கொள் என்று சொல்லி குர்ஆன் முழுவதையும் நம்மிடத்தில் இறைவன் வழங்கிவிடுகின்றான். எந்த குர்ஆன் இந்த உலகத்திலே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய கொள்கை கோட்பாடுகளை விளக்கி தந்து இறைவனுடைய வழிகாட்டல் பிரகாரம் வாழ வேண்டும் என்று அவர்கள் இந்த உலகத்திலே நபியாக வருகை தந்தார்களோ, அவ்வாறு வருகை தருகின்ற பொழுது அவர்கள் 40வது வயதிலே மக்கமா நகரிலே அருகில் உள்ள மினா என்று சொல்கின்ற அந்த பகுதியினுடைய ஜபல் நூர் என்று சொல்கின்ற அந்த மலை உச்சியிலே ஹிரா என்கின்ற அந்த குகையிலே அவர்கள் தங்கியிருந்து தவமிருந்து அவர்கள் இறைவனை இபாதத் செய்து வந்து கொண்டிருந்த அந்த நிலையிலே அப்பொழுது அவர்களுக்கு முதல் முதலாக நபி பட்டம் வழங்கப்படுகின்றது. அப்பொழுது ஜிப்ரீல் என்று சொல்லப்படக்கூடிய வானவர் நபிகளுக்கு முன்னிலே தோன்றி குர்ஆனுடைய முதல் 5 வசனங்களை ஓதி காட்டி அவர் மறைந்து விடுகின்றார். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், படைத்தவும் இரட்சகனின் திருப்பெயர் கொண்டு ஓதுவீராக என்று தொடங்குகின்ற அந்த வசனம் முதல் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. யார் வழங்கியது? மலக்கு என்று சொல்லப்படக்கூடிய இறைவனுடைய நம்முடைய கண்ணுக்கு புலப்படாத ஒரு படைப்பினமாக இருக்கக்கூடிய அந்த மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் வந்து குர்ஆனுடைய அந்த ஆரம்ப வசனங்களை ஓதி காட்டி நபி அவர்களை இந்த உலகத்திலே சீர்திருத்த பணி ஆற்றும்படியாக நபியாக நியமித்து விட்டு சென்றார். இவ்வாறு இறைவனை நம்பிட வேண்டும். அந்த இறைவன் சார்பிலே மலக்குகள் என்று சொல்லப்படக்கூடிய கண்ணுக்கு புலப்படாது இருக்கக்கூடிய ஒரு படைப்பினம் உண்டு என்று உண்மையிலே நம்ப வேண்டும். அந்த மலக்குகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதே போல அதற்கு முன்னர் தோன்றிய எல்லா நபிமார்களுக்கும் இறைவன் சார்பிலே உண்டான வழிகாட்டுதலை வழங்கி இந்த உலகத்திலே மனிதர்களை சீர்திருத்தம் செய்யும்படியாக ஏவுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராமலை குகையிலே முதல் முதலாக ஜிப்ரீலை சந்தித்து குர்ஆனுடைய வசனங்களை பெற்றதற்கு பின்னால் அவர்கள் அந்த மலை உச்சியிலிருந்து கீழே இறங்கி வந்து இந்த உலக மக்களுக்கெல்லாம் போதித்தார்கள். யா அய்யுஹன்னாஸ் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மொழியுங்கள், நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்தார். 43 ஆண்டு காலம், 23 ஆண்டு காலம் இந்த உலகத்திலே அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து நிலைநாட்டினார். ஆக அவர்களுடைய அந்த சத்திய மார்க்கத்துடைய அடிப்படையான நம்பிக்கைகள் என்ன? இறைவன் ஒருவன், அவனை வணங்கி வழிபட வேண்டும், அவன் மீது விசுவாசம் கொள்ள வேண்டும், அவருடைய மலக்குகள் என்னை சந்தித்து எனக்கு வழிகாட்டுகின்றார்கள், அந்த மலக்குகளை நம்ப வேண்டும். இறைவன் சார்பிலே மலக்குகள் வழங்கிய வேதம் இந்த குர்ஆன் ஷரீஃப். இதே போல முந்தைய நபிமார்களுக்கெல்லாம் வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, அந்த வேதங்களை எல்லாம் நம்ப வேண்டும். இவ்வாறு இஸ்லாத்துடைய அடிப்படை நம்பிக்கைகள் ஒரு சங்கிலி தொடர் போன்று வந்து கொண்டிருக்கின்றன. இதை சுருக்கமாக நாம் சொல்கின்ற பொழுது, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி பியதில்லாஹி தஆலா வல் பாசி பாதல் மௌத். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன், அவனுடைய மலக்குகளை நம்பினேன், அவன் வழங்கிய வேதங்களை மீது விசுவாசம் கொண்டேன், அவன் அனுப்பி தந்த தூதர்களை நான் நம்பிக்கை கொண்டேன், இறுதி நாளுமே நம்பிக்கை கொண்டேன், விதியை நம்பினேன், அதனுடைய நல்ல அம்சமும் தீய அம்சமும் அல்லாஹ்வுடைய கையிலே தான் இருக்கின்றன என்று நம்பிக்கை கொண்டேன். மரணத்திற்கு பின்னால் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பப்படக்கூடிய ஒரு உண்மையை நான் நம்பினேன் என்று இந்த 6 நம்பிக்கைகளை அழகுற ஒரு சொல்லிலே நமக்கு வடித்து தரப்பட்டிருக்கின்றது. ஆக அல்லாஹ் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டு, அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு ஆழமான நம்பிக்கையாக, சந்தேகத்திற்கு இடமில்லாத நம்பிக்கையாக அது நம்முடைய உள்ளத்திலே வலுப்பெற்று விட வேண்டும். இன்று முஸ்லிம்களிலே பார்க்கின்றோம், இந்த அடிப்படை நம்பிக்கைகளை போதித்து விளக்கம் அளித்து வலியுறுத்தி அவர்களுக்கு வழிகாட்டுதல் என்பது இல்லை என்கின்ற அந்த ஒரு பலகீனத்துடைய அடிப்படையிலே அவர்கள் இந்த நம்பிக்கையில் சந்தேகமுடையவர்களாக ஆகிவிடுகின்றார்.
அதிலே சில பேர் ஏற்றுக்கொண்டது போல நடிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். அதனால் அவருடைய இஸ்லாமிய பண்பாடுகள், வணக்க வழிபாடுகள், நடைமுறைகள் மிகவும் பலகீனமடைந்திருக்கின்றன. குண ஒழுக்கங்களிலே பின்தங்கியிருக்கின்றார்கள். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை கோட்பாடுகளிலே சந்தேகம் ஏற்பட்ட காரணத்தினால் அதனை மறுத்தும் திரித்தும் பேசக்கூடிய ஒரு நிலைக்கு ஆளாக்கப்பட்டு வருகின்றார். அதனை இறைவன் கண்டிக்கக்கூடிய வகையிலே நயவஞ்சகர்களை பற்றி திருமறையில் சொல்கின்ற பொழுது, وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. மனிதர்களிலே சிலர் இருக்கின்றார்கள், நாங்கள் அல்லாஹ் மீது விசுவாசம் கொண்டோம், மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்ல, அவர்கள் விசுவாசிகள் அல்ல. பிறகு என்ன? யுஹாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனு, இவ்வாறு நம்பிக்கை கொண்டோம் என்று பொய்யாக சொல்லி அல்லாஹ்வை ஏமாற்ற பார்க்கின்றார்கள். பிற நம்பிக்கையாளர்களை, முஸ்லிம்களை ஏமாற்ற பார்க்கின்றார்கள். ஒமா யஹ்தவுன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். உண்மையிலே அவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள், எல்லாமே வேறொன்றும் இல்லை, அதை அவர்கள் உணர்வதில்லை. இவ்வாறு பொய்யாக நயவஞ்சகமாக அவர்கள் கேலி செய்கின்ற காரணத்தினாலே அதற்கான கடுமையான தண்டனை அவர்களுக்கு உண்டு என்று இறைவன் எச்சரிக்கை செய்கின்றார். அது அன்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்து மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே சேர்ந்த அந்த காலகட்டத்திலே இவ்வாறு நடிப்பு முஸ்லிம்கள் என்று சில பேர் தோன்றினார்கள். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இஸ்லாத்துக்கு விரோதமாக எதிராக திரும்பி விட்டிருக்கின்றன. வரலாற்றில் அப்படிப்பட்ட ஏவஞ்சர்களை கண்டிக்கக்கூடிய வசனம்தான் இந்த சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்ப வசன தொடர்களை இறக்கிக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த வசனம். இது இன்றைய காலகட்டத்திலேயும் நமக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கின்றது. நாம் அல்லாஹ்வை, ரசூலை, மறுமை நாளை நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்று நாம் சொல்லி நாம் இஸ்லாத்திலே சேர்கின்றோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கையில் ஒரு ஆழ்ந்த உறுதியும் தெளிவும் பிடிப்பும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இஸ்லாத்தின் வாயிலாக, இந்த அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் வாயிலாக எந்த ஒரு வாழ்க்கை நெறிமுறையை, ஒரு நல்லொழுக்க போதனைகளை இஸ்லாம் நமக்கு வழங்குகின்றதோ அந்த நல்லொழுக்கங்களை கடைபிடித்து நாம் உண்மை முஸ்லிம்களாக நாம் திகழ முடியும். இதே போல இந்த அடிப்படை கொள்கைகளுடைய 6 அம்சங்களிலே விதியின் மீது நம்பிக்கை கொள்வது என்பதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உலகத்திலே மனிதன் வாழ்கின்ற பொழுது அவனுக்கு நன்மையும் ஏற்படுகின்றது, தீமையும் ஏற்படுகின்றது. மகிழ்ச்சியும் அவனுடைய வாழ்க்கையிலே தோன்றுகின்றது, கவலையும் அவனை வாட்டி எடுக்கின்றது. லாபமும் அடைகின்றான், நஷ்டமும் அடைகின்றான். வெற்றியும் தோல்வியும் மனிதனுடைய வாழ்க்கையிலே சுழன்று வந்து கொண்டிருக்கும் நிலையை பார்க்கின்றோம். இப்படி நல்லது ஏற்படுகின்ற பொழுது நாம் மகிழ்ச்சி அடைந்து இஸ்லாத்துடைய கொள்கை கோட்பாடுகளிலே நாம் பிடிப்போடு இருக்கின்ற அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே துன்ப துயரங்கள் ஏற்படுகின்ற பொழுது, தோல்வி நஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். துன்பம் துயரங்கள், தோல்விகள், நஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது இஸ்லாத்துக்கு எதிராக நாம் புலம்ப ஆரம்பித்து விடக்கூடாது, இறை நம்பிக்கை நாம் இழந்துவிடக்கூடாது. இந்த வகையிலே இந்த விதியின் மீது உண்டான நம்பிக்கை இஸ்லாம் நமக்கு மிகவும் அழுத்தம் திருத்தமாக போதிக்கின்றது. மனித வாழ்க்கையிலே நன்மை, தீமை, லாபம், நஷ்டம், துன்பம், துயரம், மகிழ்ச்சி, இகழ்ச்சி, தோல்வி, வெற்றி என்கின்ற எல்லா அம்சங்களையும் இறைவன் மனிதனுடைய விதியேட்டிலே எழுதி வைத்து விடுகின்றான். அதன் பிரகாரம் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையை இஸ்லாமுக்கு வலியுறுத்துகின்றது. ஆனால் ஏனைய மதங்களிலே இந்த விதியை பற்றி பேசுவதை நம்மால் காண முடியவில்லை. அவர்கள் ஏதோ இறைவனுடைய பேரிலே போலி கடவுள்களை உருவாக்கி வைத்துக் கொண்டு அவற்றை வணங்கி நீங்கள் ஒரு மதத்தை பின்பற்றக்கூடியதாக அவர்களை வழிகாட்டிக் கொள்ளுங்கள் என்று மக்களை அவர்கள் விட்டு விடுகின்றார். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய இதனை மனிதனுக்கு விளக்கம் அளித்து அவனுடைய துன்பம் துயரங்களின் போது அவன் தடம் புரண்டு விடாதவாறு அவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கொள்கை விளக்கம் ஏனைய மதங்களிலே இல்லை. இஸ்லாமிய தெள்ள தெளிவாக சொல்கின்றது. வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி பியதில்லாஹி தஆலா. அல்லாஹ்வுடைய கையில் இருக்கக்கூடிய நன்மை தீமை என்கின்ற அந்த விதியை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்படி நம்பிக்கை கொண்டு வாழுகின்ற ஒரு முஸ்லிம் அவன் துன்பம் துயரங்களின் போதும் துவண்டு விட மாட்டான். லாபமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் சூழ்கின்ற பொழுது மமதை கொள்ள மாட்டான். எவ்வளவு முக்கியமான கொள்கை இஸ்லாம் விளக்கித் தருகின்றது. இதனை குறித்து சூரத்துல் ஹதீதிலே 23வது வசனத்திலே இறைவன் சொல்கின்றார், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும். எந்த துன்பமானாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய, இந்த உலகத்திலே ஏற்படக்கூடிய எந்த ஒரு துன்பமானாலும் அவற்றை நாம் உருவாக்குவதற்கு முன்பே ஒரு சுவடியில் விதியேட்டில் நாம் எழுதி வைக்காமல் இல்லை.
இல்லா ஃபி கிதாப். இங்கே கிதாப் என்று சொல்வது ஏடு. என்ன ஏடு? மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த மேடு பள்ளங்களை எல்லாம், ஏற்ற இறக்கங்களை எல்லாம் இறைவன் ஒரு ஏட்டிலே எழுதி வைத்து இப்படித்தான் நடைபெறும் என்று முடிவெட்டு வைத்திருக்கின்றானே, நிர்ணயித்து வைத்திருக்கின்றானே, அந்த விதி ஏட்டை இந்த கிதாப் என்ற வார்த்தை குறிக்கின்றது. மின் கபுலி அன் நப்ராஹா, மனிதன் உலகத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்கின்ற காலகட்டங்களிலே இந்த துன்பங்கள் எல்லாம் துயரங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கு முன்னரேயே நாம் அவற்றை உருவாக்கி வைத்திருக்கின்றோம். ஏன் இந்த விளக்கங்கள் எல்லாம், இறைவனுடைய நடைமுறையில் உண்டான இந்த நியதிகள் எல்லாம், இந்த உண்மைகள் எல்லாம் உங்களுக்கு விளக்கப்படுகின்றன என்று சொன்னால், லி கைலா தஅஸவ் அலா மா ஃபாத்தக்கும், எந்த துன்பம் வந்தாலும் நீங்கள் துவண்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான். இதே போல வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், இறைவன் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய நன்மைகளை, லாபங்களை, வெற்றிகளை கண்டு நீங்கள் அதிக அளவு பூரித்து போய்விடக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த இறை நியதியிலே உண்டான விதி சம்பந்தமான உண்மைகள் உங்களுக்கு விளக்கித் தரப்படுகின்றது. ஏதோ துன்பம் வந்து விட்டதே, நஷ்டம் ஏற்பட்டு விட்டதே, தோல்வி கண்டு விட்டோமே என்று நீங்கள் துடிக்க வேண்டியதில்லை. அந்த மாபெரிய வல்லமை கொண்ட இறைவன் உங்களுக்கு நேர்ந்திருக்கக்கூடிய இந்த தோல்வியை நீங்கள் பிறக்கும் முன்பரே உங்களுக்கு எழுதி வைத்து விட்டார். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நஷ்டங்களை எல்லாம் முன்னரே அவன் நிர்ணயித்து வைத்து விட்டிருக்கின்றான். எனவே இறைவன் மீது நீங்கள் முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்ற பொழுது பொறுமை கொள்ள வேண்டும். இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய விதியினுடைய பலன் எது, நாம் இதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பொறுமை கொண்டு நீங்கள் வாழ்ந்தால் பொறுமைக்கான கூலி உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படுகின்றது. இதே போல மிகப்பெரிய உயர்வையும் மேன்மையையும் வெற்றியையும் லாபத்தையும் நீங்கள் உலகத்திலே காணுகின்ற பொழுது, மகிழ்ச்சி அடைகின்ற பொழுது நீங்கள் அதிகளவு பூரித்து போய்விடக்கூடாது. இந்த நிலையிலே இல்லாத சாமானியப்பட்ட மக்களை எல்லாம் கேவலமாக கருதக்கூடாது. நம்ம பெரிய அளவில் உண்டான அந்தஸ்திலே, பட்டம் பதவியிலே, வெற்றி முகட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவர்களெல்லாம் சாமானியப்பட்ட மக்கள், ஏழை எளியவர்கள், பஞ்சப்பராரிகள், எதுவும் இல்லாதவர்கள், அது அறிவுத்தரத்திலே கீழே இருக்கக்கூடிய என்று பிறரை குறித்து நீங்கள் கேவலமாகவும் இழிவாகவும் கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இவ்வாறு பெருமைப்படக்கூடியவர்களை, அகந்தை கொண்டு வாழக்கூடியவர்களை இறைவன் நேசிக்க மாட்டான். நன்மையும் லாபமும் வெற்றியும் மகிழ்ச்சி வந்து சேர்கின்ற பொழுது இது அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட அருள்கொடைகள் என்ற நம்பிக்கை கொண்டு அவனுக்கு நாம் நன்றி செலுத்தி வாழ வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய உண்மையான ஒரு வாழ்க்கை நெறிமுறையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் தருகிறது. அதையே வல்லா லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், தன்னையே பெரிதாக நினைக்கக்கூடிய, பெருமை அடித்துக் கொண்டு திரியக்கூடிய மனிதனை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று இந்த வசனம் சுட்டிக்காட்டுகின்றது. ஆக இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கை கோட்பாடுகள் இவைதான்.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அடிப்படை கொள்கை கோட்பாடுகளை உலகத்திற்கு அவர்கள் வழங்கி மக்களுக்கு வழிகாட்டி மக்களுடைய தவறுகளை எல்லாம் தீமைகளை எல்லாம் களைந்து சீர்திருத்தம் செய்து இந்த உலகத்திலே ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார். அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கியிருக்கக்கூடிய மார்க்கம்தான் சத்திய இஸ்லாம், தீனுல் இஸ்லாம். அந்த வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய மக்களாக முஸ்லீம்களாக நாம் வாழ்கின்றோம். இந்த அடிப்படை உண்மை கோட்பாடுகளிலே நமக்கு ஆழ்ந்த பற்றுதல், ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை நமக்கு ஏற்பட வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த கொள்கைகளிலே ஆழ்ந்த பற்றுதலும் உறுதியும் ஏற்பட்டு இறைவனை வணங்கி வழிபட்டு நாளை மறுமையினுடைய கேள்வி கணக்குக்கு பயந்து நன்மைகள் செய்யக்கூடிய மக்களாக, தீமைகளை விட்டு விலகி வாழக்கூடிய மேன்மக்களாக, உண்மை முஸ்லிம்களாக, அல்லாஹ்வுடைய அன்புக்குரிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.